என் பேர் வேதவல்லி. எங்களுக்கு 2 பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். சரி, 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். ஆனால் கோயிலெல்லாம் போய் அந்த படிக்கட்டெல்லாம் ஏறும்போது எனக்கு கால் ரொம்ப வலிக்கும். முட்டி படிக்கட்டில் ஏறக்கூட முடியாது. அப்போ நினைப்பேன், அட கடவுளே, எனக்கு ஏன்டா இந்த கால் வலியை கொடுத்த, இந்த முட்டி வலியை கொடுத்த. இப்படி தான் ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மனசு நொந்து போய் வீட்டுக்கு வர்ற பார்த்து பார்த்து என் பிள்ளை, சரி வாம்மா உன்னை நான் டாக்டர்கிட்ட கூப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட கூப்பிட்டுட்டு போனான். அப்போ ஒரு டாக்டர் என்ன சொன்னார், முட்டி தேஞ்சு போச்சுமா, அதனால் உனக்கு ரொம்ப வலிக்குது, அதுக்கு மருந்து மாத்திரை கொடுக்குறேன். அவரு கொஞ்சம் மருந்து மாத்திரை கொடுத்தாரு. அதை வாங்கி கொஞ்ச நாள் சாப்பிட்டேன். அப்பயும் எனக்கு வலி சரியாகல. எந்த டாக்டர்கிட்ட போனாலும் ஏதாவது ஒரு பேரை சொல்லி மருந்து மாத்திரை கொடுக்குறாங்க. ஆனால் எந்த மருந்து மாத்திரையும் எனக்கு கோல் வலியை முட்டி வலியை சரியாக்குற பாடு இல்லையே, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு நான் மனசு நொந்து வேதனைப்பட்டு நிற்கிற சமயத்தில் என் மருமகன் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில்னு சொல்லிட்டு ஒரு ஆயில் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. நான் கூட அப்போ அந்த ஆயிலு சரியாக தான் வாங்கி வந்து கொடுக்குறேன், நம்ம தேய்ச்சி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொஞ்சோண்டு எண்ணெய் கையில் ஊற்றி இப்படி காலில் தேய்ச்சேன். தேய்க்கும் போதே அதுலேருந்து ஒரு ஆவி கிளம்பிச்சு. ஒரு உடம்புக்குள்ளார ஒரு மாற்றம் தெரிஞ்சுது. அந்த மாற்றம் தினமும் தேய்க்க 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 அந்த ஆவி போகிற மாதிரியே என் ஜாயிண்ட் பெயினும் அப்படியே பறந்து போயிடுச்சுமா. அந்த ஆயிலை தேய்ச்சப்புறம் நான் இப்போ எந்த கோயிலுக்கு, மலை கோயில்னாலும் சரி, மலை மேலே இருக்கிற கோயில்னாலும் சரி, எங்கே இருக்கிற கோயில்னாலும் சரி, நான் தான் முதலாள துள்ளி குதிச்சு நான் போகிறேன். அந்த ஆயில் கூடயே அக்கு ப்ரெஷர் செப்பல்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அதையும் சேர்த்து ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 10 நிமிஷம், சாயங்காலம் ஒரு 10 நிமிஷம் போட்டு நடக்கும்போது என் உடம்புக்குள்ளார அப்படியே ரத்தம், புது ரத்தம் பாயிற மாதிரி அப்படி ஒரு ஃபீலிங். வேற எங்கேயாவது கொஞ்சம் இந்த வலி இருந்தால் கூட அந்த வலி தெரியாம மறைஞ்சு போயிடுது. இன்னைக்கு இந்த அளவுக்கு முட்டு வலியும் கால் வீக்கமும் இல்லாம நான் வந்து ஆரோக்கிய ஒரு வாழ்வு வாழறேன்னா அதுக்கு வந்து இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் மட்டும்.
இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில விதவிதமான வேலை இருக்குது. சில பேர் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நின்றுக்கிட்டே வேலை செய்வாங்க. இப்போ ஐடியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிஸ்டம் முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டே வேலை செய்வாங்க. இந்த லேபர்ஸ் இருக்காங்க பாருங்கள், வெயிட்டை தூக்கி வைக்கிறது, இறக்குறது, இப்படி வேலை செய்வாங்க. இதுக்கெல்லாம் மேலே வேலைக்கு போகிறதுக்கு பைக்கில் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போவாங்க, திருப்பி ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு வருவாங்க. இப்படி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைச்சி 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 டயர்டாக வீட்டுக்கு வந்து நிம்மதியாக தூங்கலாம்னு நினைக்கும் போது அப்போ ஒரு வலி வரும் பாருங்க, வேதனைக்கு மேலே வேதனைங்க. அந்த வலியை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். சரி, அந்த நேரத்தில் அந்த வலியும் வேதனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஏதோ ஆயில் மட்டும் மாத்திரை போடுவாங்க. அது கொஞ்ச நேரம் தாங்க ரிலீஃப் கொடுக்கும். ஆனால் அந்த வலியும் வேதனையும் நிரந்தரமாக அவங்க கூடவே இருக்கும். காலையிலேருந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு வலி இல்லாமல் நிம்மதியாக ஒரு தூக்கம் வேணும்ல. இந்த வலியில நிரந்தரமாக போக்குறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலும் அதோடு வர அக்குபஞ்சர் செப்பலும்.
மூட்டுக்கு மூட்டு வலி வேதனையால கஷ்டப்படுறீங்களா? முதுகு தோள்பட்டையில தாங்க முடியாத வலியால இரவு தூக்கத்தை தொலைக்கிறீங்களா? இந்த கை கால் வலியால எந்த வேலையும் செய்ய முடியாம தினம் தினம் கவலைப்படுறீங்களா? உங்களின் எல்லாவித மூட்டு எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு இதோ வந்துவிட்டது.
நானோ டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்ட Dhurandhar joint pain oil plus acupuncture chappal.